தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், செய்தி பாத்தீங்களா?
பார்த்தேன்.
சமூக வலைத்தளங்கள்ல சும்மா பிச்சுக்கிட்டு போகுது செய்தி.
ஆமா
ஆமா, அதாவது viduthalai siruthaigal katchi நிறுவனம் முனைவர் தொல் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர் எப்படியாச்சும் வந்து ஒரு சாதிக்கான தலைவர்ப்பா அவரு, அவரெல்லாம் வந்து பொதுச்சமுதாய மக்களுடைய தலைவர் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபேப்ரிகேஷன் சித்தரிப்பு பண்ணுகின்ற வேலையில இங்க நிறைய சங்கிகள், கருப்பு சங்கிகள் இவங்க எல்லாம் வந்து உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
ஆமா. ம். ஏற்கனவே நூறுக்கும் மேற்பட்ட சேனல் வந்து இதை ஃப்ரேம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்.
ஆமா, அதுக்காகவே ஒரு டீமே இறக்கி விட்டுருக்காங்க.
தமிழ்நாட்டுல இறக்கி விட்டுருக்காங்க.
ஆமா, அது பொதுச்சமுதாய மக்களுக்கு திருமாவளவன் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசின ஸ்பீச் சரி, எந்த ஒரு விடயமா இருந்தாலும் சரி, அது வந்து பொதுவெளியில சொல்லவே மாட்டாங்க, கம்கமா கம்முன்னு இருந்துக்குருவாங்க.
ம் ம். ஆமா,
எங்க வந்து அவங்க எல்லாருமே ஒரு படி போயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி அவர் அவர் பின்னாடி போகக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே ஒரு டீம் இறக்கி விட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதெல்லாம் அண்ணன் திருமாவளவன் வந்து சிக்ஸ் அடிச்ச மாதிரி அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாரு.
ஆமா ஆமா, அந்த மாதிரிதான் என்ன பண்ணிருக்காங்க இன்னைக்கு வந்து பொது சமுதாய மக்களே சேர்ந்து என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா?
நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா, கையில எடுத்து அப்படியே கும்மாங்குத்து குத்தி, இந்த மாதிரி அவதூறு பரப்புல கும்மாங்குத்து குத்தி திருமாவளவன்கிட்ட போய் நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா,
அந்த மேட்ரு தான் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்க போறோம். நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
சொல்ல என்ன மேட்ரு தெரியுமா?
சொன்னா தானங்க தெரியும்.
அதாவது சமீபத்துல மதுரை மாவட்டத்துல ஒரு மிகப்பெரிய பேரணி நடந்துச்சு.
ஆமா
ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்கு பின்பாக அதிகபட்சமா மக்கள் திரண்டு நடத்திய பேரணி அந்த பேரணி தான் நம்ம மதுரை மாவட்டத்துல.
ஆமா ஆமா.
அந்த பேரணி எதற்காக?
டங்ஸ்டன் ரத்து செய்ய.
டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து எதிர்த்து டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வராதீங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த பேரணி நடத்தினாங்க. அந்த பேரணியை நடத்திய நபர்கள் யாருன்னா, ஒருபோக விவசாய சங்கம் சொல்லி ஒரு சங்கம் வந்து இருக்காங்க நம்ம மதுரை மாவட்டத்துல.
ஆமா.
அந்த சங்கத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணிருக்காங்க, இன்னைக்கு சென்னைக்கு போய் டைரக்டா போய் திருமாவர்களை சந்திச்சு, நீங்க வந்து பலாயிரக்கணக்கான நபர்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தியதற்கு, எங்களுக்காக போராட்டம் நடத்திருக்கு நடத்தியதற்கு உங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் அப்படின்ற மாதிரி நன்றிகளை பகிர்ந்துகிட்டு ஒரு அன்பை பரிமாறிட்டு வந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்.
இவ்வளவு ஒரு சமூக மாற்றம் பார்த்தீங்கன்னா அந்த மாற்றம். சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா. அதாவது வந்து பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சரா இருக்கட்டும், எதிர்கட்சி தலைவரா இருக்கட்டும், எல்லாரும் நேர போய் அரட்டாவட்டியில போய் விழா எடுத்தாங்க.
ம் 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 ஆமா.
அந்த கட்சியே இந்த அமைச்சர் சப்போர்ட்ல விழா எடுத்தாங்க. நிறைய கவர்மெண்ட் பஸ் ஃப்ரீயா போச்சு, ஆளை ஏத்திட்டு போனாங்க.
ம் ம் ஆ ஆ ஆ
Right, okay. அங்கேயே அட்டாவட்டிலே வந்து பாராட்டு விழா.
ம் ஐநூறு ஐநூறு நினைக்கிறேன் ஒரு ஒருத்தவங்களுக்கும் போறது.
ஆளுன்ற அரசு அதுவே, அது அது நம்ம சொல்ல வேணாம்.
சரி, ரைட்டு.
அது பாராட்டு விழான்னு வச்சாங்க அரிட்டாபட்டியில எதிர்கட்சியும் சரி, ஆளுகின்ற முதலமைச்சரும் சரி.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
ஆனா அரிட்டாபட்டியில சுற்றி கூடிய ஒருபோக விவசாயிகள் சங்கம், குறிப்பா மேலூர் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒருபோக விவசாய சங்கம் சென்னையில அண்ணன் முனைவர் திருமாவளவனை சந்திச்சு நன்றி தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உண்மையிலே இந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு தலைவர் தான் திருமாவளவன் என்பது இந்த மக்களுக்கு தெரிந்திருக்கிறது, உணர்ந்திருக்கிறாங்க.
ம் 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 அவங்க உணர்ந்துருக்கிறாங்க.
ஏன்?
எல்லாரும் எல்லாரும் அந்த இடத்துல போய் பாடுறத அவங்களும் நடத்திக்கிட்டாங்க.
ஆமா,
ஆனா அந்த மக்களை டைரக்டா போய் சந்திச்சிருக்காங்க, அந்த திருமாவளவன் சந்திச்சிருக்காங்க.
அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும், அதே மாதிரி ஐயாயிரம் பேர் மீது போடப்பட்ட வழக்கை ரத்து செய்யணும் அப்படின்ற டிமாண்ட் பண்ணது திருமாவளவன்.
ம் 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 கண்டிப்பா. ம்
அது மட்டும் இல்ல, ஏறக்குறைய ஒரு இருபதாயிரம் பேரை திரட்டி ரத்து ரத்து பண்ணிட்டாங்க.
ரத்து பண்ணுனாங்க, அதையும் சொல்லிடுங்க. ஆமா, இவருடைய கோரிக்கையை ஏற்று ரத்து பண்ணிட்டாங்க.
அதை விட என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இருபதாயிரம் பேரை திரட்டி போராட்டம் நடத்துறாரு.
உம்
அந்த போராட்டத்துல வந்து தமிழக அரசு தனி சட்டம் நிறைவேற்றணும் அப்படின்ற டிமாண்டும் பண்றாரு,
டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு தனியா ஒரு சட்டமே நிறைவேற்றுங்க.
நிறைவேற்றுங்க அப்படின்றாரு.
ஆமா, எல்லா கட்சிகளுமே என்ன பண்ணாங்கன்னா டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து கைவிட வேண்டும், அவ்வளவுதான் அவங்களுடைய ஒரு ஒரு டிமாண்டா வந்து இருந்துச்சு. ஆனா இவர் தான் வந்து டங்ஸ்டன் சுரங்கத்திற்கென்று தனியா தனி சட்டமே ஏற்றுங்கன்றாரு தமிழ்நாட்டு மக்கள் சார்பில்.
ஆமா, சட்டம் இயற்ற சொன்னாரு. அதனுடைய வெளிப்பாடா வந்து அதாவது நன்றி மறவாம அந்த விவசாயிகள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம இங்க எத்தனையோ பேருக்கு பாராட்டு நடத்துறோம்.
ம் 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 அதிமுக
பிஜேபிக்கு பாராட்டு நடத்துறாங்க, திமுகவுக்கு பாராட்டு நடத்துனாங்க, அதுக்கடுத்து அதிமுகவுக்கு பாராட்டு நடத்துனாங்க. ஆனா விவசாயிகள் யாருக்கு பாராட்டு நடத்தினாலும் நம்ம வந்து நன்றி தெரிவிக்க வேண்டியது யாருக்கு அப்படி என்றால் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு அப்படின்ட்டு சென்னையில போய் சந்திச்சு விவசாயிகள் சந்திச்சு நன்றி தெரிவிச்சிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் இல்ல.
ம் பயங்கரமான மேட்டர் தலைவா.
ஏறக்குறைய எம்பிசி பிசி மக்கள் தானே, வெகுஜன மக்களுக்கு தெரியுது இந்த மக்கள்.
ஆமா ஆமா, உண்மைதான். அதுக்காக தான் வந்து ஒரு டீமே இறக்கி விட்டு திருமாவளவன் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவருப்பா அப்படின்னு திட்டமிட்டு வேலை பாக்குறாங்க. அதுவும் ஓடிக்கு இருக்குது.
அது நூறுக்கும் மேற்பட்ட சேனல் இருக்கு, அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பல, வெளிப்படையா நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
ம் ம்
ஆனா என்ன இருந்தாலும் வந்து அவருடைய உழைப்பை யாரும் தடுக்க முடியாது.
கண்டிப்பா. இன்னொரு விஷயம் நான் சொல்லிடவா?
ஆஹ் சொல்லுங்க.
அதாவது பொதுவாகவே வந்து டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமான விடயங்களை வந்து முழுக்க முழுக்க அந்த வெற்றி யாருன்னா மக்களுக்கு தான் அந்த வெற்றி.
மக்களுக்கு தான் வெற்றி.
இதை வந்து நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ஆமா.
ஆனா ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா?
ம்.
டங்ஸ்டன் சுரங்கத்துல வந்து அந்த மக்கள் தன்னெழுச்சியாகவே போராட்டம் பண்ணாங்க.
ஆமா.
எல்லா கட்சிகளுமே போராட்டம் நடைபெறுகின்ற இடங்கள்ல போய் தங்களுடைய ஆதரவை தான் தெரிவிச்சாங்க.
ஆமா.
அங்க குழுவா மக்கள்லாம் கூடி இருப்பாங்க, போராட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பந்தல போட்டு உட்கார்ந்து இருப்பாங்க, ரேடியேஷனை போட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க, கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இடங்கள்ல போய் இவங்க கூட்டத்துல போய் கலந்துக்கிறதா செஞ்சாங்க எல்லா அரசியல் தலைவர்களும்.
ஆஹ்
ஆனா மக்களை திரட்டுனது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான், எந்த ஒரு கட்சியுமே பண்ணல.
ஆமா, முனைவர் தொல் திருமாவளவன் மட்டும்தான். ஆமா.
இது வந்து அப்பட்டமா சொல்லிதான் ஆகணும். சில பேர் வந்து ஏத்துக்கிற மாட்டாங்க, ஆனா அதுதான் உண்மை. அது எத்த எல்லா கட்சியிலுமே என்ன பண்ணாங்க, எல்லா கட்சியிலுமே போராட்டம் நடைபெ நடைபெறுகின்ற இடத்துல போய் தன்னோட ஆதரவை தெரிவிச்சாங்க.
ஆமா,
ஆனா மக்களை திரட்டி போராட்டம் பண்ணது அது விடுதலை சிறுத்தை கட்சி மட்டும்தான்.
போராட்டம் பண்ணி அதே ஊர்ல போய் போராட்டத்திலையும் கலந்துகிட்டு அந்த போர கண்டிப்பா அது நடைமுறைப்படுத்த மாட்டாங்க, விட மாட்டோம்ன்றதை பேசிட்டு வந்தவரும் தலைவர் திருமாவளவன் தான்.
கலந்துக்கிட்டு. ஆமா, கண்டிப்பா. இதெல்லாம் ம் ம் ம்
அது நீங்க அடிக்கடி ஒரு வீடியோல பேசுவீங்க. இதெல்லாம் நம்ம எத்தனை பேர் போராட்டம் பண்ணாலும் இந்த திட்டம் வர்றதுக்கு முன்னாடி கிசான் ரெட்டியை சந்திச்சது யாரு?
ம் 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 ஆமா, ஆஹ் மத்திய சுரங்கத்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, அவரை போய் சந்திச்சு டைரக்டாவே சந்திச்சு கையில வந்து மனு கொடுக்குறாரு.
அதை சொல்லுவீங்களே. ஆமா. ஆமா.
மனு கொடுத்து இந்த மாதிரி நீங்க சுரங்கத்தை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மனு கொடுக்குறாரு.
ஆமா.
சும்மா சொல்லலைங்க, அந்த மனுல வந்து ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருந்துச்சு.
ஆஹ் ஆஹ்
பொதுவாகவே நீங்க திருமாவளுடைய மனுவும் சரி திருமாவளுடைய அறிக்கையும் சரி நீங்க படிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சட்ட புத்தகத்தை படிச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கும்.
ம். கண்டிப்பா.
அந்த மனுலயே அப்படிதான் இருந்துச்சு. அந்த மனு என்ன சொல்லியிருந்தாருன்றதை நான் சொல்லிடுறேன்.
ஆஹ் ம்.
அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா கனிம வள சுரங்க சட்டம் சொல்லி சட்டத்தை கொண்டு வராங்க.
ஆமா, திருத்தம் பண்றாங்க.
ஆமா, திருத்தம் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கனிம வளம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ஊர்ல போய் நீங்க சுரங்கம் தோண்டுவதாக இருந்தா அங்க இருக்கிற அரசாங்கத்திட்ட நீங்க அனுமதி கேட்கணும், மாநில அரசாங்கம் அனுமதி கேட்கணும்.
ஆமா, அனுமதி கேட்கணும்.
கேட்டுட்டு தான் நீங்க சுரங்கமே தோண்ட முடியும்.
ஆமா,
ஆனா நீங்க கொண்டு வந்த அந்த சட்டத்தின் அடிப்படையில, சட்ட திருத்தின் அடிப்படையில நீங்க மாநில அரசாங்கத்தை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
அடிப்படையில ம்
திறந்த வீட்டு எதுவும் நுழைஞ்ச மாதிரி எங்கன்னா போய் நீங்க கனிம வளத்தை தோண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மோடி அரசாங்கம் என்ன பண்றாங்க, சட்ட திருத்த கொண்டு திருத்தத்தை கொண்டு வராங்க.
ம் ஆமா,
சோ இந்த மாதிரிலாம் டங்ஸ்டன் சுரங்கம் சம்பந்தமாக மிகப்பெரிய ஆபத்துகள் வரும் அப்படின்ற மாதிரி அன்னைக்கே உணர்ந்து பார்லிமெண்ட்ல இந்த சட்டத்தை நீங்க கொண்டு வரக்கூடாது, சட்ட திருத்தத்தை மேற்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிய ஒரு நபர் திருமாவளவன் அவர்கள்.
ம் திருமாவளவன் தான். அது வந்து
இதை இதை வந்து என்ன பண்றாருன்னா அந்த அறிக்கையில மென்ஷன் பண்ணியே கிஷான் ரெட்டிட்ட கொடுக்குறாரு.
ஆஹ் ஆஹ்
நீங்க அன்னைக்கு அப்படி செஞ்சீங்க, அதோடைய விளைவுகள் எங்க வந்து நிக்குது பாத்தீங்களா, தயவு செஞ்சு நிப்பாட்டுங்க, இந்த சுரங்கம் நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி டைரக்டாவே இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு முன்னாடியே போய் பெட்டிஷன் கொடுத்து வந்தாரு திருமா அவர்கள்.
ம்
இதை சொல்லி ஆகணும் எல்லாருக்குமே.
இப்ப இதனுடைய வெளிப்பாடாதான் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அரிட்டாபட்டி மக்களுக்கு தொடர்ந்து, அதாவது நாடாளுமன்றத்துல பேசியவரும் அண்ணன் திருமா அவர்கள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும் பேசினாரு.
ம் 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 சு வெங்கடேசன் அவர்கள். ம் ம்
ஆனா வந்து கூடுதலா அண்ணன் திருமா வந்து அமைச்சர்கிட்டே போய் அதற்கான மனுவை கொடுத்தாரு.
ம் போராட்டம் பண்ண.
இந்த திருத்தத்துக்கு திருத்த மன வந்து தவறு, இது தேவையில்லாத வேலை அப்படின்றதையும் சொன்ன சுட்டி காமிச்சாரு.
ம் ம்
ஆனா இதெல்லாம் கடந்து அவர் செஞ்ச வேலை என்ன அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோமே, இந்த அரிட்டாபட்டி மக்கள் மத்தியில வந்து பேசிட்டு போனார் இல்லையா, நடுமந்தையில வந்து பேசி உங்களுக்கு மக்கள் ஏத்துக்கிட்டாங்க.
ம் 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 ஆமா ஆமா, இல்ல ஏத்துக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க தோழர். அதுதான் சமூக மாற்றம். நான் அதை நம்ம ஆரம்பத்துல சொன்னோம், ஒரு டீம் இறங்கி விட்டுருக்காங்க அப்படின்னு. மக்கள் ஏத்துக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வாங்க, நீங்க வந்து பேசுங்க, எங்களுக்காக பேசுங்க, எழுச்சி தமிழர் அவர்களே வருக வருகன்னு சொல்லி இந்த மக்கள் சொல்றாங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய சமூக மாற்றம்.
ஆஹ்
தந்தை பெரியாருடைய கனவை இவர் நிறைவேற்றிருக்காரு தலைவா,
பிற்படுத்தப்பட்டவரும் தாழ்த்தப்பட்டவரும் ஒன்றிணைய வேண்டுமென அர்ப்பணித்த பகுத்தறி பகலவன் தன்னுடைய கருத்தை அண்ணன் திருமாவளவன் நிறைவேற்றுகிறார். ஆனா பெரியாரிஸ்ட் நிறைவேற்றலையே.
நிறைவேற்றுகிறாரு. நிறைய அவங்க கருப்பு சங்கி ஒரு சிலர் இருக்கிறாங்க.
இந்த இதுக்கு வந்து இந்த மக்கள் வந்து அரிட்டாபட்டியில இருந்து இந்த மேலூர் பகுதி விவசாயிகள் போய் சென்னையில அண்ணன் திருமாவளவனை பார்த்து நன்றி சொன்னாங்க தெரியுமா?
பெரிய விஷயம் உண்மை அதுதான்.
இதுதான் உண்மை.
ஏங்க
ஒருத்தர் வந்து நாடகம் நடிச்ச மாதிரி வந்து சும்மா பப்புன்னு டான்ஸ் மாதிரி வந்து டக்குன்னு ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு ஊர்ல அப்படியே நாடகம் மாதிரி வந்து நன்றி தெரிவிக்கிறதுக்கும் அந்த மக்களே உணர்வு பூர்வமா சென்னையில போய் ஒரு தலைவருக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆஹ் ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா. ஏ இருக்கு.
இதுவே வந்து பொது சமூக மக்களுக்காக, இந்த தமிழ் மக்களுக்காக அண்ணன் திருமாவளவன் தான் இருக்கார் என்பதை எல்லா மக்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க.
நான் எதுக்கு சிரிச்சேன் தெரியுமா? அதாவது தலைவா, இந்த இந்த முதல் படத்துல வந்து ஒரு சீன் வந்து வரும்.
ஆமா,
அதாவது முதல் படத்துல வந்து ரகுவரன் சொல்லுவான், இவரே ஒப்பாராம், இவரே வந்து எடுப்பாராம், இவரே இந்த குண்டை வைப்பாராம், இவரே அந்த குண்டை எடுப்பாராம் அப்படின்னு சொல்லி ரகுவரன் சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி இந்த வெற்றியை வந்து ஆளாளுக்கு கிளைம் பண்றாங்க.
ஆ ஆமா,
ஆளாளுக்கு, அதாவது டங்ஸ்டனை கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி, அதை வந்து இவங்களே கொண்டு வருவாங்களாமா, அப்புறம் இவங்களே எடுப்பாராமா, அப்புறம் இது வந்து எங்களுக்கு வந்து மோடி அரசாங்கம் கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அங்க ஒரு டீம் வந்து அதை கிளைம் பண்ணிக்கிறதுக்கு.
நான்
இன்னொரு டீம் என்ன பண்ணு தெரியுமா, ஐயாயிரம் பேர் மேல வழக்க போட்டுட்டு டங்ஸ்டன் சுரங்கத்திற்காக போராட்ட போராடிய நபர்கள் மேல ஐயாயிரம் பேர் மேல வழக்க போட்டுட்டு அதை நாங்கள் ரத்து செய்து விட்டோம் அப்படின்ற மாதிரி இவங்க இவங்களே பெருமை பண்ணிக்கிறாங்க.
அவங்களே ரத்து பண்ண.
இவங்களே வழக்கு போடுவாங்களாமா, இவங்களே ரத்து பண்ணுவாங்களாமா. எப்படி மோடி அரசாங்கம் வந்து நாங்க வந்து பெட்ரோல் விலையை வந்து அவங்களே கூட்டிக்கிடுவாங்க, அதுக்கு ஒரு அப்புறம் ஒரு ஐம்பது பைசா குறைச்சு விட்டு நாங்க குறைச்சிட்டோம், நாங்களே குறைத்து விட்டோம் பெருமை விடுவாங்க இல்லையா?
உம்
அதை நினைச்சே சிரிச்சேன்.
அதாவது தோழர், ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி முனைவர் திருமாவளவனோட போட்டி போடுவதற்கு யாருக்கும் தகுதியும் கிடையாது, திராணும் கிடையாது.
ம் ம் ம்
அதற்கு ஒரே ஒரு சின்ன சான்றை மட்டும்தான் சொல்றேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து அவருடைய உழைப்பு தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்கும் ஏராளமான உழைப்புகள் இருக்கு.
ம் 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 ம்
ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி மூணு இந்திய தமிழ்நாட்டுல வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல ஒரு லட்சம் பேருக்கு மேலாக தமிழ் பேர் சூட்டு மாநாடு நடத்தியவர் அண்ணன் திருமாவர்கள்.
ம் ம் கண்டிப்பா. ம் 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 ம்
இது ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழ் மொழி, தமிழ் மொழிக்காக இன்னைக்கு பேசுறோம், தமிழ் மொழியை உணர்வா பேசுறோம்.
ம்
ஆனா தமிழ் பேர் இன்றைக்கு உயிர்ப்போடு இருக்கிறது காரணம் திருமாவளவன் தான்.
திருமாவளவன் கண்டிப்பாங்க.
இதை கலைஞர் கூட செய்யல.
ஒரு பேரு தாங்கி இன்னைக்கு ஒண்ணும் இல்ல, கீழடியில வந்து ஒரு ஆதன்ற பேரும் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
உம் ஆமா ஆமா, சேரலாதன்
ஆதன்ற பேரும் கண்டுபிடிச்சிருக்காங்க. சேரலாதன். அப்ப ஆதன்ற அந்த பேரை வச்சே வந்து இதனுடைய வரலாறுகள் எத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருக்கு அப்படின்றத அது எளிதா கண்டுபிடிக்கலாம்.
கண்டுபிடிச்சிடலாம்.
அந்த மாதிரிதான் திருமாவளவன் வந்து அந்த தமிழ் பெயர் சூட்டும் விழா வச்சார் இல்லையா?
ஆமா
இன்னைக்கு வந்து நீங்க பொது சமுதாய மக்கள் இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப சாதாரண டீ கடைக்கு போங்களேன், அந்த டீ கடையில போய் ஒருத்தன் போய் தோழ உங்களுடைய பேர் என்ன தோழ கேட்டு பாருங்களேன், அவன் பேரு சொல்றதுல இருந்தே அவன் வந்து என்ன கட்சியை சொன்னா ஈஸியா கண்டிக்கலாம்.
ஆமா, ஆஹ் இன்னைக்கு தமிழ் பேர் அதிகமா உள்ள ஒரு கட்சி வந்து பார்த்தோம்னா viduthalai siruthaigal katchi தான், இல்லைன்னு மறுக்க முடியாது.
ஆமா, ஏங்க எப்பேற்பட்ட பேருங்க, நம்ம நமக்கு தெரிஞ்சு நம்ம மதுரை மாவட்டத்துல.
ஏங்க சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு பல்வேறு வடிவில இது பண்ணாங்க.
ம்
பேரிலே சனாதனம் பூந்திருக்கு. ராமசாமி இப்படின்றதே சனாதனம் தான், குப்புசாமி இப்படி எல்லாம் இருந்துச்சு.
ம் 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 ஆமா ஆமா ஆமா.
ஆனா தலைவர் வந்து என்ன பண்றாரு? எழிலரசன், எல்லாளன், சிந்தனை வளவன், சிந்தனை செல்வன், கனி அமுதன், இப்படி எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேரு நினைச்சு பார்க்க முடியுமா?
ம் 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 எல்லா எப்படி பேரு? ம் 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 கனி அமுதன், இதெல்லாம் எவ்வளவு பெரிய. ஆஹ் அதாவது ஒருத்தர் மதுரையில வந்து ஒருத்தர் ஒருத்தருடைய பேரு சக்தி வேல்.
ஆமா,
சக்தி வேல். அப்ப இந்த பேர் எப்படி மாத்தலாம் பார்த்தோன்னே, சக்தி அப்படின்னா ஆற்றல், வேல் அப்படின்னா வந்து ஒரு அரசாங்கத்தை குறிக்கிற மாதிரி அந்த வேல் ராஜ்யம் அப்படின்றது இல்லையா?
ஆற்றல் அரசு, புரியுத?
சோ ஆற்றல் அரசு.
ஆற்றல் அரசு.
ஆட்டை எப்படிப்பட்ட இது வந்து தலைமுறை தாண்டி நிற்கும் தோழர், இது தலைமுறை தாண்டி நிற்கும். ஆற்றலரசருடைய வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த பேருக்குரிய வாரிசுகள் இருக்கிறாங்க அப்படின்னா அது தலைமுறை தாண்டி தொடங்கும். அவன் அவர் எப்படி அடுத்த ஒரு தலைமுறைக்கு வந்து தமிழ் பேர் இல்லாத வேற ஒரு பேர் வைப்பாப்ல. அப்ப தொடர்ச்சியா வந்து ஒவ்வொரு சமுதாயத்திற்கு ஒவ்வொரு தலைமுறைகளுக்கும் இந்த தமிழ் பெற கடத்துகின்றவர் கடத்து கடத்துகின்றதுக்கு ஒரு விதை போட்டவர் வந்து திருமாவளவன் அவர்கள் அப்படின்னு
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பெயர்களை இந்த நூற்றாண்டுல மீட்டுருவாக்கம் பண்ணி வாழ்வியலா வச்சதுக்காக வெளிநாடுகள், நான் சொல்றது வந்து அமெரிக்கா அமெரிக்கா எமிரேட்ஸா இருக்கட்டும், அதே நிலை வந்து கல்ஃப் கண்ட்ரிஸா இருக்கட்டும், இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய வாழக்கூடிய தமிழர்கள் தான் செந்தமிழ் காவலர் பட்டம் கொடுத்தாங்க.
மீட்டு உருவாக்கம் பண்ணி ம் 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 ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இதுக்காக எழுச்சி தமிழர் பட்டம் கொடுத்தாங்க. இதெல்லாம் நன்றி தெரிவிப்பதற்காக தமிழை மீட்டுருவாக்கம் செய்திருக்கிறார். இப்படியாப்பட்ட நபருக்கு நம்ம வந்து என்ன செய்யணும், பட்டம் கொடுக்கணும்னு வெளிநாட்டுல வாழக்கூடிய தமிழர்கள் தான் வந்து செந்தமிழ் காவலர் எழுச்சி தமிழர் பட்டம் கொடுத்தாங்க. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா,
வெளிநா வெளிநாட்டுல இருக்க நபர்களுக்கு தெரிஞ்சிருக்குது, ஆனா தமிழ்நாட்டுல இருக்க நபர்களுக்கு தெரியல.
இந்த சாதி, அதாவது வந்து இந்த விவசாயிகள் நன்றி தெரிவிக்க போனாங்க இல்லையா, அந்த நன்றி தமிழர்களோட தமிழ் மொழியை மீட்டெடுத்த திருமா அப்படின்ற நன்றிக்காக அவங்களும் பாராட்டு பட்டம் தான் எழுச்சி தமிழர் பட்டம், செந்தமிழ் காவலர் பட்டம்.
காரணம் சாதியம். ம் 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 ம்
அதே வேளை இன்னொன்னு சொல்றாங்க, எத்தனையோ பேர் வந்து இவரை வந்து இருட்டடிப்பு பண்ணலாம், சாதியை முத்திரை குத்தலாம் அப்படிலாம் நினைக்கலாம். ஆனா இவர் தமிழுக்காக ஆற்றிய பணிக்காக என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மலேசியா இருக்குல்ல, மலேசியாவுல வந்து இன்றைய நூற்றாண்டுல இந்தியாவுல எந்த தலைவர் வேணாலும் எடுத்துக்க, இவரால எவருமே ஒப்பிட முடியாது.
ம் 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 ம்
ஏன் அப்படின்னா மலேசியாவுல வந்து மலேசியா அரசே அண்ணன் திருமாவளவன் திருமாவளவன் படம் பொறித்த அஞ்சல் தலை வெளியிட்டு இருக்கு வாழ்கின்ற பொழுதே.
ம் வாழுகின்ற பொழுதே ம் ம்
இது ஹிஸ்டரி. இந்த ஹிஸ்டரி யாராவது செய்ய முடியுமா?
ம் ம்
அப்ப வெகுஜன மக்களுக்கு தெரிகிறது, தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் உண்மையிலே போராடக்கூடிய ஒரு தலைவர் திருமாவளவன் என்பது மலேசியாவுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால மலேசிய அரசு நன்றி அப்படி தெரிவிக்கிறாங்க இன்றைக்கு.
ம் ம் ம்
அதனாலதான் வந்து அரிட்டாபட்டியில் இருக்கக்கூடிய அதை சுற்றி வட்டா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு போக விவசாய சங்கத்தின் சார்பா வந்து எல்லா சாதியை சேர்ந்த சமூக மக்கள் ஒன்றிணைந்து அண்ணன் திருமாவளவனுக்கு சென்னையிலே நன்றி தெரிவிச்சிருக்காரு என்றால் இது சாதாரண விஷயம் இல்லை.
ம் ம் கண்டிப்பா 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 தோழர். இதெல்லாம் போற்றப்பட வேண்டிய ஒரு வரலாறுகள். இந்த மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் முனைவர் தொல் திருமாவளவனுடைய களப்பணிகளை வந்து சொல்லிக்கிட்டே போலாம், அடிக்கிட்டே போலாம்.
ம் ம்
ஸோ அதனாலதான் அவர் பொது சமுதாய மக்கள்கிட்ட வந்து ரொம்ப மெர்ஜா இருக்கிறார், ரொம்ப மெர்ஜா இருக்காரு.
ஆமா.
பொது சமுதாய மக்களுடைய நன்மதிப்புகளையும் பெற ஆரம்பிச்சிருக்காரு. அதனுடைய வெளிப்பாடுகள் தான் பானை சின்னம்.
ஓ
ஆமா, அதன் வெளிப்பாடுல பானை சின்னம். ஸோ இந்த பானை சின்னம் கிடைச்சதே நிறைய பேருக்கு வந்து வயிறு எரிஞ்சுக்கு இருக்குது. ஸோ அதுக்காக வந்து ஒரு பொது சமுதாய மக்கள்கிட்ட வந்து மெர்ஜாயிடக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு பல யூடியூபர்ஸ் இறங்கி விட்டுருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இறங்கி விட்டுருக்காங்க, சில நபர்களை வந்து நியமிச்சிருக்காங்க.
எரிஞ்சுக்கிட்டே இருக்க
நீ இதே பாரு, அவர் வந்து இதே மெர்ஜாக விட்டுறாத, அவரை ஒத்துதான் போயிருன்ற மாதிரி அச்சத்தின் விளைவால அவரை வந்து ஃபேப்ரிகேஷன் பண்ற வேலை ஈடுபட்டிருக்காங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி வெறும் கட்டவரை வச்சு சூரியனை மறைச்சிட முடியாது இல்லையா? ஆஹ் அதெல்லாம் வந்து வாய்ப்புகளே கிடையாது.
வாய்ப்பில்லை ராஜா.
ஸோ வாய்ப்புகளே கிடையாது என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சம்ப வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.